அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், காப்பாற்றுகிற கேருபாய் இருந்து உன்னை அக்கினி மயமான கற்களின் நடுவே இராதபடிக்கு அழித்துப் போடுவேன். உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமையாயிற்று, உன் மினுக்கினால் உன் ஞானத்தைக் கெடுத்தாய், உன்னை தரையிலே தள்ளிப் போடுவேன். எசேக்கியேல் 28:16, 17. நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன், அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாவினாய். எசேக்கியேல் 28:14. அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் மிகவும் பிரயோஜனமுள்ள ஒரு தூதனாக இருந்திருக்க வேண்டும். அவனுடைய ஊழியத்திற்கென அவனுக்கு விசேஷித்த அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருந்தது. அவன் வல்லமையிலும் மகிமையிலும் லூசிபரைக் காட்டிலும் மிக மேன்மையான தூதனாக இருந்திருக்கக்கூடும். ஏனெனில் லூசிபர் தேவனுடைய பர்வதத்திற்கு தனது சிங்காசனத்தை உயர்த்த விரும்பினான். ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபோ ஏற்கனவே தேவனுடைய பர்வதத்தில் இருந்தான். ஆகவே அவனும் லூசிபரைப் போலவே தூதர்களின் முதல் வரிசையைச் சேர்ந்தவனாயிருந்திருக்கக்கூடும். இதோ, தானியேலைப் பார்க்கிலும் நீ ஞானவான், இரகசியமானதொன்றும் உனக்கு மறைபொருள் அல்ல. எசேக்கியேல் 28:3. அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபுக்கு தேவன் மிகுந்த ஞானத்தை அருளியிருந்தார். இந்த ஞானமே அவருடைய அழகாயிருந்தது. தேவன் நமக்கு மிகச்சிறந்த ஞானத்தை தரவல்லவர். வேதவசனத்திலிருந்து பெறக்கூடிய ஞானம், நிர்வாகத்திற்கான ஞானம், வாழ்வியல் பல்வேறு பகுதிகளை வெற்றிகரமாக சமாளித்து செயல்படுவதற்கான ஞானம் போன்ற இவை யாவற்றையும் நாம் உடையவர்களாயிருப்பது மிகவும் நல்லதுதான். பிறருக்கில்லாத ஆசீர்வாதங்களையும் வெளிப்படுத்தல்களையும் கூட சில சமயங்களில் தேவன் நமக்கு தருகிறார். ஆனால் இவையெல்லாம் நம்மை பெருமையுள்ளவர்களாக்கும் படி அல்ல, நம்மை மென்மேலும் தாழ்மையுள்ளவர்களாக்கும் படியாகவே நமக்கு நல்கப்படுகின்றன. இந்த தூதனின் பெருமை என்னவாயிருந்தது? அவன் தனக்கிருந்த மேன்மை, ஞானம், வரங்கள், தாலந்துகள், தான் பிரயோஜனமுள்ளவனாயிருத்தல், தேவனால் தனக்கு அளிக்கப்பட்டிருந்த வெளிப்படுத்தல்கள்,
ஆசீர்வாதங்கள் போன்றவற்றைக் குறித்து பெருமையுள்ளவனாயிருந்தான். தேவபிள்ளையே, தேவனுடைய நன்மை, தயவு, இரக்கம் போன்றவற்றை எவ்வளவதிகமாய் நீ பெற்றுக்கொள்கிறாயோ அந்த அளவுக்கு நீ மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்ப வேண்டும். தேவதயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது. ரோமர் 2:4 என நாம் வாசிக்கிறோமே.
கர்த்தாவே, நான் தகுதியற்றவன், நான் அநேக தவறுகளைச் செய்திருக்கிறேன், இருப்பினும் நீரோ என் மீது மிகுந்த இரக்கமுள்ளவராயிருக்கிறீர் என்ற மனப்பான்மையுடன் நாம் நம்மைத் தாழ்த்தி மனந்திரும்ப வேண்டும். இது நன்றியுணர்வை நமக்கு நல்கும். தேவன் நமது ஜெபங்களுக்குப் பதிலளிக்கும் போது நாம் செய்ய வேண்டியதென்ன? நாம் நம்முடைய ஒன்றுமில்லாமையை உணர்ந்தவர்களாய் நொறுங்குண்ட இருதயத்தோடு நம்மைத் தாழ்த்த வேண்டும். இல்லையேல் நாம் பெருமையுள்ளவர்களாகிவிடுவோம். என் ஜெபம் மிக வல்லமையான ஜெபமாயிருந்ததினாலேயே தேவன் அதற்குப் பதிலளித்தார் என்று நாம் எண்ணிக்கொள்வோம். அப்போது லூசிபருடைய ஆவியும் விழுந்து போன கேருபுடைய ஆவியும் நமக்குள் பிரவேசிக்கக்கூடும். நாம் எந்த நிலைமையிலிருந்து வந்தோம் என்றும், நாம் இந்த ஆவிகளுக்கு நம் ஜீவியத்தில் இடங்கொடுத்தால் நம் நிலை என்னவாகும் என்றும் நாம் சிந்தித்துப் பார்க்க வேண்டும். அது நம் மனக்கண்களை பிரகாசமடையச் செய்யும். அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் அழகிலும் ஞானத்திலும் தான் சிருஷ்டிக்கப்பட்ட விதத்திலும் பூரணமானவனா இருந்தான். எசேக்கியேல் 28:12, 13, 9. விலையுயர்ந்த கற்களால் அவன் மூடப்பட்டிருந்தான். இவ்விலையுயர்ந்த கற்கள் பிரதான ஆசாரியனின் மார்பதக்கத்திலும் இருந்ததாக நாம் வாசிக்கிறோம். நித்திய தேவனின் அழகையும் புதிய எருசலேமின் அழகையும் வர்ணிக்கும்படி பரிசுத்த வேதாகமத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ள மிகவும் முக்கியமான கல் வச்சிரக்கல் ஆகும். வெளிப்படுத்தின விசேஷம் 4:3, 21, 11, 19. இந்தக் கல் அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபிலும் பிரதான ஆசாரியனின் மார்பதக்கத்திலும் இருந்தது என்பது கவனிக்கப்படத்தக்கது. அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் தனக்கிருந்த அழகிலும் மகிமையிலும் மயங்கிப் போயிருந்தான். அவனது இருதயம் இருமாப்படைந்திருந்தது. அதனால் அவனது சுபாவம் கெடுக்கப்பட்டுப் போயிற்று. எசேக்கியேல் 28:17. தேவபிள்ளையே, உனக்கிருக்கும் ஆசீர்வாதங்கள், வரங்கள், பிரதிஷ்டைகள் போன்றவற்றில் அல்ல, இவ்வெல்லா ஆசீர்வாதங்களையும் உனக்குத் தந்தவரிலேயே நீ களிகூருவாயாக. இந்தக் கேருப் தனது ஞானத்தையும் தான் பிரயோஜனமுள்ளவனாய்த் திகழ்ந்ததையும் தனக்கிருந்த மற்ற பல மேன்மைகளையும் தனக்கென ஐசுவரியங்களைச் சேகரிக்கும்படி பயன்படுத்தினான். எசேக்கியேல் 28:16. நாம் எந்த விதத்தில் ஊழியம் செய்தாலும் நமது ஊழியம் பணம் சம்பாதிக்கும் நோக்குடையதாக இருக்கக்கூடாது. தேவஜனங்கள் மிக எளிமையான வாழ்க்கையையே மேற்கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய பணத்தைப் பற்றிய விஷயத்தில் உண்மையுள்ள உக்கிராணக்காரராயிருக்கிறோமா என்பதை நிச்சயப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஜீவியத்தைச் செய்யும்படி நமக்கு தேவனுடைய ஞானமும் கிருபையும் தேவையாயிருக்கின்றன. விழுந்து போன கேருபுடைய ஆவி குறிப்பாக தேவனுடைய ஊழியங்களில் ஈடுபடுகிறவர்களுடன் சம்பந்தமுள்ளதாயிருக்கிறது. 18ஆம் வசனத்தில் உன் அக்கிரமங்களின் ஏராளத்தினால் உன் பரிசுத்த ஸ்தலங்களை, அதாவது தேவனுடைய வீடாகிய சபையை பரிசுத்த குலைச்சலாக்கினாய் என்று நாம் வாசிக்கிறோம். நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. எசேக்கியேல் 28.
13. பாடல்களோடு தேவசமூகத்திற்கு முன்பாக வருவதே அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபுடைய ஊழியமாயிருந்தது. அவன் ஒருவேளை பரலோக இசைக்குழுவின் தலைவனாக இருந்திருக்கக்கூடும். ஒரு ராஜாவின் முன்பாக ஒருவன் நிற்க வேண்டுமாயின் அதற்கு நிர்ணயிக்கப்பட்ட ஓர் ஒழுங்குமுறை உண்டு. தேவசமூகத்திற்குச் செல்லுவதற்கான ஒழுங்குமுறை பாடலாகும். இச்சேவைக்கென்றே சில தூதர்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருந்தனர். அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் விழுந்தபோது அவனோடு கூட அவனது இசை ஊழியமும் விழுந்து போனது. ஹெவி மெட்டல், ராக், பாப் போன்ற உலகப் பிரகாரமான இசைகள் யாவும் விழுந்து போன கேருபினால் இவ்வுலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டவையே. பெரும்பாலும் பாடகர்களும் இசைக்கருவிகளை வாசிப்போரும் தங்களை ஆவிக்குரியவர்களாக காத்துக்கொள்வதை கடினமானதாக உணர்கிறார்கள். எனவேதான் அவர்கள் மற்றவர்களைக் காட்டிலும் அதிகமான நேரத்தை கர்த்தருடன் செலவிட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ராக் இசையில் தேர்ந்த கவிஞர்கள் சிலர் போதைப் பொருட்களால் ஆட்கொள்ளப்படும் போது அவர்களுக்கு விழுந்து போன ஒரு அபிஷேகம் உண்டாகிறது. அந்த விழுந்து போன அபிஷேகத்தைக் கொண்டு அவர்கள் பல்லாயிரக்கணக்கான மக்களை மயக்கத்தக்க இசையை அமைக்கின்றனர். அங்ஙனம் அவர்கள் அவ்விசைக்கருவிகளை இசைக்க ஆரம்பிக்கும் போது அதைக் கேட்போரை அதன் மூலம் வெறிகொள்ளச் செய்கின்றனர். இசையானது மக்கள் மீது பேராதிக்கம் செலுத்தக்கூடியதாயிருக்கிறது. போர்வீரர்கள் போருக்குச் செல்லுவதற்கு முன்னருங்கூட தீவிரமான தேசப்பற்றை அவர்களில் தூண்டிவிடும்படி உணர்ச்சியூட்டும் இசைகள் இசைக்கப்படுவதுண்டு. மைக்கேல் என்ற ஒரு சிறுவன் ராக் இசையை ரசிப்பவனாக இருந்தான். ஒரு நாள் அவன் வெறுமையான கண்ணாடிப் புட்டி ஒன்றை தன் கைகளால் நொறுக்கித் தூளாக்கிவிட்டான். அவன் அப்படிச் செய்ததற்கான காரணம் யாது என வினவப்பட்டபோது அவன் தான் ராக் இசையைக் கேட்கும்போது வழக்கத்திற்கு மாறான ஏதேனும் ஒரு செயலைச் செய்யும்படி தூண்டப்படுவதாக பதிலுரைத்தான். அப்படிச் செய்ய ஒருவனைத் தூண்டுவது விழுந்து போன கேருபுடைய ஆவியே ஆகும். அதனால் ஆட்கொள்ளப்படும் ஒருவன் தவறான காரியங்களைச் செய்யும்படி தூண்டப்படுகிறான். இந்த ஆவியானது விசுவாசிகளைக் காட்டிலும் தேவ ஊழியர்களையே அதிகமாகத் தாக்க முற்படுகிறது. ஏனெனில் கர்த்தருடைய சேவையில் அதிகமாக ஈடுபடுகிறவர்கள் அவர்களே. நுட்பமாகக் கவனித்தால் பெரும்பாலும் கர்த்தரின் சேவையில் மிகவும் பிரயோஜனமாக இருப்பவர்களே ஊழியத்தை விட்டுப் போகிறார்கள் என்பதை நாம் கண்டு கொள்ளலாம். எனவே அருமையானவர்களே, நீங்கள் கர்த்தரின் ஊழியத்தில் மிகுந்த பிரயோஜனமுள்ளவர்களாகும் போது உங்கள் ஜீவியத்தைக் காட்டிலும் உங்களுடைய ஊழியத்தின் மீது உங்கள் சிந்தையை அதிகமாக பதித்து விடாதீர்கள். நீங்கள் கர்த்தரின் சேவையில் தற்போது வைக்கப்பட்டிருக்கும் ஸ்தானத்தைக் காட்டிலும் மேலான ஸ்தானத்தை நாடித் தேடாதீர்கள். மாறாக தற்போதுள்ள உங்கள் ஜீவியத்தின் ஆவிக்குரிய தரத்தைப் பார்க்கிலும் மேன்மையான நிலையை அடையும்படியாகவே நாடித் தேடுங்கள்.
அப்பொழுது உங்கள் ஊழியத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனப்பூர்வமுள்ள ஒரு இருதயம் உங்களுக்கு இருக்கும். பொறாமையுள்ள இருதயம் உங்களில் இராது. நீங்கள் பிரசங்கம் செய்தாலோ அல்லது வேறொருவர் பிரசங்கம் செய்தாலோ, சபையின் சங்கீத சேவையில் நீங்கள் பாடினாலோ அல்லது வேறொருவர் பாடினாலோ அவற்றின் மூலம் தேவநாமம் மாத்திரம் மகிமைப்பட வேண்டும் என்பது உங்கள் நோக்கமாயிருக்கும். ஜனங்களில் உன்னை அறிந்த அனைவரும் உன்னிமித்தம் திகைப்பார்கள், மகா பயங்கரமாவாய், இனி ஒருபோதும் இருக்க மாட்டாய். எசேக்கியேல் 28:19. இவ்வேதப்பகுதி ஆங்கில வேதாகமத்தின் NIV மொழிபெயர்ப்பில் பயங்கரமான முடிவை நீ வந்தெட்டியிருக்கிறாய் என்று கூறப்பட்டுள்ளது. விழுந்து போன இந்த தூதன் மீது வந்த தேவனுடைய நியாயத்தீர்ப்பு இதுவே. மிகுந்த தாலந்துகளுள்ளவனாயிருந்தும் கூட இந்த தூதன் மிகப் பயங்கரமான முடிவை அடைந்தான். வரப்போகிற நித்தியத்தில் அவன் நித்திய நித்தியமாய் வாதிக்கப்படுவான். இது நம் எல்லோருக்கும் ஓர் எச்சரிப்பாய் இருப்பதாக. தேவனுடைய இரக்கத்தினால் நம்மில் சிலர் கர்த்தரின் சேவையில் பல விதங்களில் பிரயோஜனமுள்ளவர்களாகவும் பல்வேறு வரங்களாலும் தாலந்துகளாலும் பிரகாசிப்பவர்களாகவும் இருக்கக்கூடும். நாம் எரிகிற கரிக்கட்டையைப் போன்றவர்களே. அதிலுள்ள நெருப்பு அவிந்து போகுமாயின் கருப்பான கரித்துண்டு மட்டுமே மீந்திருக்கும். அது தன்னைத் தொடுகிறவர்களின் கைகளை மாசுபடுத்தும். நாம் எவ்வளவு அதிகமாக வரங்களுள்ளவர்களாயிருக்கிறோமோ, எவ்வளவு அதிகமாக பிரயோஜனமுள்ளவர்களாய் இருக்கிறோமோ, அவ்வளவதிகமாக தேவனுக்கு கடமைப்பட்டவர்களாயிருக்கிறோம். நம்மில் ஏதேனும் இருக்குமாயின், சமுதாயத்தில் நாமும் ஒரு நபராக இருப்போமாயின், அவை அனைத்தும் தேவனுடைய கிருபையினாலேயே. எனவே நாம் கர்த்தருக்கு முன்பாக அதிக நன்றியுள்ளவர்களாகவும் மனத்தாழ்மை உள்ளவர்களாகவும் இருப்போமாக.